ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக குவிக்காக செஞ்சுக்கிற ஒரு துவையலுங்க. இது முருங்கைப்பூ துவையல். ரொம்ப ரொம்ப டேஸ்டி மட்டும் இல்லைங்க, குவிக்காகவும் செஞ்சுக்கலாம். ஆஃபீஸ் போகிறவங்க, நம்ம குழந்தைங்களை ஜல்தி அனுப்பணும் அப்படிங்கிறவங்களுக்கும் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இன்றைய மெனு என்ன அப்படின்னா நமக்கு இன்றைக்கி முருங்கைப்பூ துவையல், புர்கோலி பெப்பர் பொரியல். இதில் வந்து ஒரு ட்ராப் கூட எண்ணெய் இல்லை. இதையும் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்க. ரைஸ் வெந்துக்கிட்டு இருக்கு. போராதுங்களா? ஒரு அருமையான லஞ்ச் இல்லைங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே சுட சுட இருக்கு, சாப்பிட்லாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி முருங்கைப்பூ நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கும். நம்ம வீட்டில் வந்து இது மாதிரி நிறைய பூத்துச்சு அப்படின்னா அப்படியே உதிர்ந்து விழும், நிறைய உதிர்ந்து விழும். இப்போ இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அருமையாக ஒரு துவையல் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தட்டை வந்து நம்ம லேஸ் that ஆட்டினோம் அப்படின்னா மேலே குச்சியெல்லாம் நின்றுடும், இந்த முக்கெல்லாம் கீழே இறங்கிடும். ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாண்லி வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிளாக நம்ம எப்படி அதாவது விருப்பமான மாதிரி இதை செஞ்சுக்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. முருங்கைப்பூ பாருங்கள், இப்போ வந்து நான் முருங்கைப்பூ க்ளீன் பண்ணி அலசி வச்சுட்டேன் நான். இப்போ கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். ஒரே ஒரு ட்ராப் எண்ணெய் விட்டுருக்கேன். இது பாருங்க, இந்த உளுந்து நான் வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட கருப்பு உளுந்து இருந்தால் அதை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வெறும் உளுந்து கூட எடுத்துக்கலாம். இதில் வந்து உளுந்தை கம்மி பண்ணிட்டு கடலைப்பருப்பு வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை உளுந்து மட்டும் போட்டுக்கலாம். உளுந்து மட்டும் போடும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், அருமையாக இருக்கும். இப்போ இதை நம்ம இதை வறுத்துக்கலாம். இது வறுத்துக்கிட்டே இந்த வா இந்த முருங்கைப்பூ வந்து வேற எப்படியெல்லாம் சாப்பிடலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். முருங்கைப்பூ வந்து நமக்கு நிறையவே கிடைக்கும். பக்கத்து வீட்டில இருந்து மார்க்கெட்ல இருந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இப்ப பக்கத்து வீட்டுலன்னா நமக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வேணும், அவ்வளவுதான். நல்ல ஒரு நட்பு இருந்துச்சு அப்படின்னா தாராளமா நம்ம அவங்களும் கொடுப்பாங்க, நாமளும் கேட்டும் வாங்கிக்கலாம். அது மாதிரி செஞ்சுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த முருங்கைப்பூ வந்து நமக்கு சீசன்ல மட்டும் இல்லை, வருஷம் மொத்தமும் கிடைக்கும். சில சமயம் வந்து நிறைய பூக்கும், சில சமயம் வந்து கொஞ்சமா இருக்கும், அவ்வளவுதான் வித்தியாசம். இதுல வந்து எப்படி அப்படின்னா இந்த முருங்கைப்பூ வந்து பாதிக்கு மேல கீழே கொட்டி வீணா போயிடும். அது மாதிரி இருக்கும்போது நம்ம அப்பப்போ பறிச்சு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு இதை துவையல் காமிக்கிறேன். துவையலை தவிர வேற என்ன செய்யலாம் அப்படின்னா ஒண்ணுமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஜஸ்ட் சும்மா எண்ணெய் விட்டு அப்படியே வதக்கி உப்பு மிளகாத்தூள் போட்டு நம்ம கலந்து அப்படியே சாப்பிட்டுடலாம்.
உங்ககிட்ட அவன் இருந்தது அப்படின்னா அதுல வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த முருங்கைப்பூ வந்து கிளீன் பண்ணிட்டு மேல வந்து கொஞ்சம் நெய் விட்டு நல்லா அலசி எடுத்துடணும். அலசி எடுத்துட்டு நல்லா தண்ணி வழிஞ்சிடணும். வழிஞ்ச அப்புறம் கொஞ்சம் நெய் இதை போட்டு கலந்து அந்த அவன் ட்ரே இருக்கு இல்லைங்களா, அதுல வச்சு நம்ம அவன்ல வச்சு வச்சு எடுக்கலாம். கடைசியில வந்து நம்ம சூடா, அதாவது மொறு மொறு மொறுன்னு அப்படியே சிப்ஸ் ஆட்டம் வந்துடும். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது மாதிரி செஞ்சோம் அப்படின்னா அதை வந்து பெப்பர் சால்ட் போட்டு அது மாதிரி நம்ம அதை கலந்து கொடுக்கலாம். மிளகாத்தூளும் போட்டுக்கலாம், பெப்பரும் போட்டுக்கலாம், பெப்பர் பவுடரும் போட்டுக்கலாம். நல்லா இருக்கும் டேஸ்ட் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் வந்து என்னோட லிங்க்ல வந்து காரம் தோசை அப்படின்னு இருக்குன்ற ஃப்ரெண்ட்ஸ். அந்த காரம் தோசைக்கு முருங்கை இலை போட்டு சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். அந்த முருங்கை இலையை விட இந்த முருங்கை பூ போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையான ஒரு டேஸ்டா இருக்கும். நல்ல காரம் தோசையை வந்து கொஞ்சம் கெட்டியா அரைச்சிட்டு அப்படியே அடையாட்டம் ஒரே இடத்துல மாவை கொட்டி அதுல அப்படியே அந்த பூவை அழுத்தி விட்டுட்டு அப்படியே நம்ம டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த முருங்கைப்பூவுக்கும் காரம் தோசைக்கும் அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். என்னோட பிளேலிஸ்ட்ல நீங்க போய் டிஃபன் வெரைட்டிஸ்னு ஓப்பன் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா அதுல காரம் தோசைன்னு ஒரு டிஷ் இருக்கும். ரொம்ப ஈஸி, ரொம்ப நல்லதும் கூட, உடம்புக்கு நல்ல சத்தா இருக்கும் அந்த காரம் தோசை உங்களுக்கு. அதே போல நம்ம பருப்பு அடை, பருப்பு அடையிலையும் இது போட்டு சாப்பிடலாம். அது மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். எது ஏதாவது இந்த பூ வந்து கிடைச்சா உடனே செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தி. இது எப்படி அப்படின்னா இது சாப்பிட்டோம் அப்படின்னா வயிறு கட்டிக்கிட்டு ரெண்டு நாள் மூணு நாள் போகல அப்படிங்கிறவங்க கூட இது ஒரு சாப்பிட்டு ஒரு அரை ம ஒரு மணி நேரத்திலேயே நமக்கு வயிறு கிளியர் ஆயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு இது நல்லா உடம்ப சுத்தம் பண்ணும். இது வந்து நரம்புகள்ல இருக்கிற கொழுப்புகளை குறைக்கும். அது மாதிரி இது ரொம்ப நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு இந்த முருங்கைப்பூ. கண்டிப்பா யூஸ் பண்ணி பாருங்க. இப்ப பாருங்க, நம்ம பேசிட்டு உளுந்து வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்ப இதுல வரமிளகா ரெண்டு போட்டுடலாம். இந்த முருங்கைப்பூ கிடைச்சதுன்னா லை அந்த பருப்பு குழம்பு, அதாவது காரம் கம்மியா பருப்பு குழம்பு செய்யலாம், வத்த குழம்பு செய்யலாம், அது மாதிரி நிறைய செய்யலாங்க. அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். இப்ப நம்ம இது ஒரு கலை கலந்துட்டு ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இப்போ அதே வாண்டில இன்னும் ஒரு ரெண்டு டிராப் எண்ணெய் போதும். இப்போ இந்த முருங்கைப்பூ போட்டு வதக்கிக்கலாம். நல்லா சுருள வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இது வதக்கும் போது இந்த துவையலுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அதை நம்ம போட்டுடலாம். போட்டுட்டோம் அப்படின்னா முருங்கைப்பூவும் நல்லா வதங்கிக்கும். அட் the mean time நம்ம உப்பு மறுபடியும் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது.
இப்போ இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்க, உப்பு போட்டதுமே இன்னும் ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு குக் ஆகிடும். ஆஃபீஸ்க்கு போகிறவங்க கூட டக்குன்னு நம்ம செஞ்சுக்கலாம். இந்த முருங்கைப்பூ வந்து ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் தான் ஆச்சு இந்த பூ க்ளீன் பண்ணுறதுக்கு. டென் மினிட்ஸ் கூட ஆயிருக்காது, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஆகிடும். பாருங்க, இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் அரை நிமிஷம் வதங்கட்டும். இது பாருங்க, தண்ணி விட்டு இன்னும் நல்லா வதங்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது சூடு ஆறட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் வந்து ப்ரொக்கோலி எடுத்திருக்கேன். ப்ரொக்கோலி வந்து கல்லுப்பு போட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ வந்து வாண்டியில் நான் எண்ணெய்லாம் எதுவும் விடலை. பாருங்க, தண்ணி மட்டும்தான் இருக்கு. அதாவது அந்த ப்ரொக்கோலியை தண்ணியிலேருந்து எடுத்து போட்டது மட்டும்தான் இருக்கு, கழுவிட்டு. இப்போ இதில் வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு உப்பு போட்டு இதை நாம மூடி வச்சிடலாம். இப்போ உப்பு போட்டுட்டு ஒரு தரம் கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு அனல் மொத்தம் கம்மி பண்ணிட்டு நம்ம வந்து எண்ணெய் இல்லாமல் சாப்பிட்ணும் அப்படின்னா காலிஃப்ளவரும் சரி ப்ரொக்கோலியும் இது மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ அனல் மொத்தம் கம்மி பண்ணிட்டு சிம்ல வந்து இது ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புளி எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு உப்பு உப்பு வந்து இதை எடுத்துடுறேன். நான் மறந்து போய் வச்சுட்டேன் நான். ஏன்னா நம்ம பூ வதக்கும் போதே உப்பு போட்டுட்டோம். இது மறந்து போய் எடுத்து வச்சுட்டேன். இதை மட்டும் நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ப்ரொக்கோலி போட்டாங்களே என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. அதுக்கோசம் தான் பாருங்க, நல்லா வெந்திருக்கு. இப்போ இன்னொரு தரம் கலந்து விட்டு எந்த அளவுக்கு நமக்கு வேக்காடு விடணுமோ அந்த அளவுக்கு வேக வச்சு நம்ம இதை இறக்கிக்கலாம். இப்போ இறக்கும் போது நம்ம பெப்பர் பவுடர் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது இந்த டீ டைம்ல ஏதாவது சாப்பிடணுங்கிற போதும் இது சாப்பிட்டுக்கலாம், இல்லை ரைஸோடையும் சாப்பிட்டுக்கலாம். அது மாதிரி சாப்பிட்டுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி பாருங்க, இப்போ இது வந்து கில்லு விழுந்திருக்கு பாருங்க, கில்லு விழுந்துருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மாய்ஸ்சர் மட்டும் எவாப்ரேட் ஆனதுமே நம்ம இது இறக்கி சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வாசனையாக அருமையாக இருக்கும் இந்த துவையல். சாதத்துக்கும் சரி தோசை வெரைட்டிஸ்க்கும் சரி தொட்டுட்டு சாப்பிடலாம். பிரெட்டு டோஸ்ட் பண்ணி கூட இதை அப்ளை பண்ணிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்க. நான் இந்த உப்பு போடும்போது எனக்கு என்ன ஞாபகம் வந்தது அப்படின்னா, ஒரு காம்படிஷன் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் கலந்துக்கிட்டோங்க எங்கள் கிளப்ல இருந்து. அப்போ வந்து பெரிய ஹோ ஸ்டார் ஹோட்டல்லேருந்து ஷெஃப் வந்திருந்தாங்க ஜட்ஜ்மெண்ட்டுக்கு. அவங்க வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு முதல் சொன்ன வார்த்தை, அம்மா நீங்கெல்லாம் கரெக்டாக எல்லாத்துலேயும் எல்லாரும் உப்பு போட்டிருக்கீங்க, எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எதுலேயுமே உப்பு போட மாட்டாங்க, அவங்களுக்கு அந்த உப்பு ஞாபகமே மறந்து போயிடும் அப்படின்னுவாங்க. உப்பில்லாத என்னமோ சொல்லுவாங்க, குப்பையில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் அந்த உப்பு ஒரு நூல் ஜாஸ்தி ஆகிட்டாலும் நம்ம உடம்புக்கும் கெடுதல், அது மறுபடியும் குப்பைக்கு தான் போகணும். அது மாதிரி நீங்கள் நீங்களும் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. இது மாதிரி அருமையான ஒரு டேஸ்டோட முருங்கைக்காய் பூ துவையல் செஞ்சு சாப்பிட்டு எல்லாருமே ஹெல்த்தியாக இருங்க friends. Thank you. This is from Sujatha Manoharan.